அடுத்த 3 மணி நேரத்துல இந்த 6 மாவட்டங்களில் அலறப்போகுதாம் மழை. லிஸ்ட்ல சென்னை இருக்கா? வணக்கம் மக்களே, நம்ம Tamil Thagaval சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம், தமிழகத்துல மழை வரப்போகுது. அதுவும் 6 மாவட்டங்கள்ல அடுத்த 3 மணி நேரத்துல மழை அலறப்போகுதாம். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். தமிழகத்துல கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. 9 இடத்துல 100 டிகிரியை தாண்டி வெயில் கொளுத்துது. ஆனா சில மாவட்டங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு வானிலை மையம் சொல்லியிருக்கு. நேத்து வேலூர்ல அதிகபட்சமா 105 டிகிரி, ஈரோடு 104 டிகிரி, திருச்சி 102 டிகிரி, சென்னை 101 டிகிரி இப்படி வெயில் கொளுத்துது. ஆனா வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல இரவில் நல்ல மழை பெய்திருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல சில இடங்கள்லயும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோட லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. சென்னையிலையும் வானம் மேகமூட்டமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 3 மணி நேரத்துல திருவள்ளூர், சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்கள்ல லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம Tamil Thagaval சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து பார்க்கிறேன். நன்றி.